பங்கெட்டு வந்திடுவே சுமந்திடுவே முக்கோவிட்டை கற்றவர்க்கே கற்றவர்க்கே முள்ளோடு தேவையினா தேவையினா முள்ளு வித்தை கற்றவர்க்கே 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 மூத்த பிள்ளை தலைமகள் நான் தலைமகள் நான். கை கால் ஓக என்னை பத்து வாரம் சுமந்து பெற்று என்னை உருவாக பெற்றெடுத்து மாறா பீதா உலகமரர் செய்வாய் குருவே பாதோ.
சுமன்று வச்ச ஆமையா.
நாடு நாடு என்றால் எந்த நாடையா?
ஆ நாடு நாடு என்று சொன்னால் எந்த நாடு எந்த நாடு எந்த நாடம்மா?
ஆ நீர்வளம் நிலவளம் குடிவளம் இருந்திருக்கக்கூடிய ஊர்.
ஆ எந்த ஊரு எந்த ஊரம்மா?
அதாவது இது எந்த ஊர் தெரியுங்களா?
என்ன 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 எந்த ஊரம்மா எந்த ஊரம்மா?
அதாவது கலியுகமெல்லாம் பேரும் புகழும் பெற்று வரக்கூடிய
ஆ கலியுகம் எல்லாம் பேரும் புகழையும் பெற்று வரக்கூடிய
கடம்போடு வாழ்வு
ஆ கடம்போடு வாழ்வு அல்லவா?
நாடார் குடியிருப்பு.
சரி.
எந்த ஊரு?
ஆ கடம்போடு வாழ்வு நாடார் குடியிருப்பு.
ஆஹ் நாடார் குடியிருப்பு மறக்கவே முடியாது.
சரி. முடியாது முடியாது.
என்னத்த?
ஏன்னா மாமா கோயில அடிச்சோம் போன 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 திருப்பு.
ஆமா, பெருமாள்.
மாமா யாரு? எனக்கு மாமாவா? ஐயாவுக்கு மாமாமா.
சரி, இப்ப மருமகன் கோயில் அடிக்கலாம் அதானே?
ஆமா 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 மாமா கோயில அடிக்க வைப்போம். சரி.
சரி சரி.
ஆமா, சொந்த பந்தம் தானே எல்லாம், தங்கச்சி பிள்ளை தானே ஐயா.
ஆமா, விட்டு கொடுத்து போகல, அதான் போகணும்.
சரி. அப்படி என்ன என்ன என்ன
அதனால ஆங்கடம்போடு வாழு நாடார் குடியிருப்பிலே நன்னகரிலே வாழ்ந்து வரக்கூடிய
ஆ நாடார் குடியிருப்பு நன்னகரிலே வாழ்ந்து வரக்கூடிய
சப்தக்கனி வெற்றெடுத்த சான்றோர் குலம்,
ஆ சான்றோர் குலம் அல்லவா?
சத்திரியர் குலம், நாட்டை ஆள பிறந்த குலம்
சரி. ஆ நாட்டை ஆள பிறந்த குலம் அம்மா.
நம் நாடார் குலம்.
சரி.
வாடை அடைக்க ஓடை ஒடிய கூடை தொடார் குட்டை தொடார் என்று சொல்லி உயர்ந்த கிளை கட்டிய செட்டி தோளார் வாழைக்கு ரெண்டு குறை வரை கண்ட வள்ளல் இரட்டை செங்கு விருது பெற்று
அடி. சரி. ஆ உயர்ந்த கிளை கட்டிய சரி. ஆ இரட்டை சங்கு விருது பெற்றோர் அல்லவா?
நம் நாடார் குலத்திற்கு வாத்தியப்பட்ட இது என்ன சாமி தெரியுமா?
சரி. யாரு யாரு யாரம்மா?
நல்ல மாட சுவாமி.
ஆமா ஆமா, பேசும் நல்ல தெய்வமாக குடிகொண்டு இருக்கிறவர் யாரு?
நம்ம ஐயா நல்ல மாட சுவாமி.
ஆ நல்ல மாடசாமியோட ஆலயத்துல இப்ப யாரு யாருக்கு?
இப்ப யாருக்கு படிக்கணும்? மண்கலமுடையார் சாஸ்தா.
ஆமா, சாஸ்தாவுக்கு படிக்கணும் இப்போ.
ஆமா, பாடக்கூடிய கதைகளில்
சரி. ஆ பாடக்கூடிய கதைகளில்
அரியோர்களை பெரியோர்களை
ஆ இங்கு அமர்ந்திருக்கும் சபையோர்களே,
வருங்காலத்து வாலிப சிங்கங்களை, ஆமா இருப்பா.
ஆ சிங்கங்களே சிங்கங்களே. சரி. ஆமா.
அதனால நாமல் பாடக்கூடிய கதைகளில் எந்த விதமான குற்றம் குறை இருக்கக்கூடாது.
சரி. ஆ கதைகளில். சரி,
முன் சொல்லக்கூடிய வார்த்தை பின் சொன்னாலும், பின் சொல்லக்கூடிய வார்த்தை முன் சொன்னாலும், இசையில் அவள் என்ன யுவன் சங்கர் ராஜாவா, இல்லை ஏ ஆர் ரகுமானா, இல்ல அம்மா பி சுசீலா அம்மாவா?
அப்படி ஆமன் சொல்லிட்டாலும் சரி, யார் யாரம்மா? கிடையாது கிடையாது அல்லவா?
ஆத்தா புண்ணியத்துல இன்னைக்கு நல்ல மாடம் கோயிலுக்கு வந்திருக்கு.
சரி, அம்மா. சரி, அம்மா.
நேத்து நைட்டு எந்த ஊர்ல பாட்டு படிச்சிய?
ஆ, எந்த ஊரு எந்த ஊரு எந்த ஊரு?
என்னய்யா அப்படியா இல்ல சொல்லி போட்டா கிடக்கு.
ஆமா, சரி, அப்படி.
அதாவது சங்கரன்கோவில் பக்கம் அந்த ஊரை மறக்க முடியாது.
ஆமா ஆமா ஆமா, முடியாது முடியாது அல்லவா?
ஆஹ் புதன்கிழமை மத்தியானம் வரை நம்ம செங்குளத்துல படிச்சோம்.
சரி, என்ன என்ன?
அதனால மழையில நனைஞ்ச பிள்ளைகளுக்கு எல்லாம் கரபுரா போடுது.
சரி, ஆமையா.
ஆகையினால எந்த விதமான குற்றம் குறை இருந்தாலும் தாங்கள் பெற்ற குழந்தை ஒரு தவறு செய்தால்
சரி, ஆ, எப்படி அடித்து ஆதரிப்பீர்களோ?
யார் அடிக்கிறோமோ அடிச்சுக்கோங்க, எங்கள் ஆறு பேரையும் மன்னிக்க வேண்டும்.
சரி, ஆமா ஆமா ஆமா.
வந்தே ஆண்டாரோர் சபையோர் நாங்கள் ஆறு பேரும்
சரணோமையா
கூடி
பெரியோர்களெல்லாம்
கூடி
பெரியோர்களெல்லாம்
எங்கள் குழுவின் ஐயா
சரணமையா. கூடியிருக்கும் பெரியோர்களெல்லாம் குழுவின் சார்பில் சரணமையா.
ஆசாங்கரையரே
பாட போறோம்
இந்த சபையில் சத்தம்
செய்யாதீர்கள்,
ஐயன் பிறந்த
பாட போறோம்,
ஐயன் பிறந்த
பாட போறோம்
அவனில் சத்தம்
செய்யாதீர்கள். ஐயன் பிறந்த கதை பாட போறோம், இந்த அமணி சத்தம் செய்யாதீர்கள்.
மெய்யத வந்தினாளரகன் வீரரினால் உண்ட வருவாங்க செய்தி.
ஆமோ.
லைட்டு போடு, லைட்டு போடு. இருக்கு.
வணக்கம் நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் ரீப்ளே பண்ணுங்கடா எல்லாரும். Welcome to Siddhu T V channel நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம்.
எத்தனை பேர் பார்க்காங்க? கம்மி கம்மி. இன்னைக்கு நம்ம வெறும் எத்தனை முப்பத்தாறு கே பாக்குறீங்க. வா, முப்பத்தாறாயிரம் பேர் பாக்குறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முப்பத்தாறு முறுக்கி போட்டா கிடக்கு.
லைட் போட மாட்டீங்களா?
சொல்லி வாங்க நாற்பத்தாறாயிரம் பேர் பாக்கீங்க.
Hello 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 hello.
மெய்யதவத்தினால் அரகன் வீரலினால் தோண்ட வரவாங்க செய்து
ஆமோ
செய்ய சிவனார்தனை விரட்டே
ஆமா
திருமாலிடமே மகிழ்ந்து சொல்லு.
ஆமோ
கையில் கடையாலும் கொடுத்து காட்டில் அரக்கனை உயிர் வரைக்கே
ஆமா
தையல் வெண்வடிவமாகி தாரணி தனிலே வந்து
ஆமோ.
ஐயனார் பிறந்த கரை போட ஆனை முகன் காட்டுதாமே. கணகோரியேன் கோரே அகணவிரோயோனை மாறே அலை குணகோரே குணகோரிய கொஞ்சரமே
உனைபாட
பாடுவேனே நானே பலகாலமெல்லாம்
உனை
தேடுவேனே
ராமா உன்னை,
தேடுவேனே
ராமா உன்னை,
எங்கேளா
பூமி மட்டும் ஏ தேடுவேனே ராமா உன்னை, இந்த வெச்சனா பூமி மட்டும்.
ஒரு போற நாடு உன்னை
நாளிலே
இந்த குற்றங்குறை
வந்திடாமல்
எந்த நாவில் வந்து
ஒரு கொஞ்சம் கோரை வந்திடாமல் எந்த நாவில் வந்து குடியிருப்பா.
ஏ வனவைரேகுமணங்கோரே ஏ வாயில் வந்து அருள் ஏ
இடகுயிலே
அம்மா இசைக்கு வந்தே
அருள் புரிவாய்
ஏ இருக்கேன் குடி
மாரியம்மா
ஏ இன்னல்களை
தேவளே
கண் கொடுத்த
காளி தெய்வம்
எனக்கு கண்கோடி
காளி தெய்வம்
ஏ கலங்கி வந்தே
அருள் புரிவாய். எனக்கு கண்கொடுத்த காளி தெய்வம் தாயே கலங்கி வந்து அருள் புரிவாய்.
ஆதி வெள்ளி கைலாச அங்க யார் யாரெல்லாம் கொலுவீர் ஏ ஆண்டவேளா
பார்வதியோ
அந்த தேவாரி
தேவர்களோ
மோகாரி
மூவர்களோ
முப்பத்தி முக்கோடி
தேவர்களோ
நாற்பத்தி எண்ணாயிரம்
அகசியரா புலத்தியரா புலத்தியரா
எம்மா அழகு
மாமுனியா புலத்தியரா
புலசியர.
அழகு மாமுனியா.
அதாவது ஆதிவள்ளி கைலாச பருவரத்தில்
ஆ ஆதிவள்ளி கைலாய பர்வதத்தில
ஏன் ஆண்டவனாகிய சாட்சாதி கடவுளாகிய சிவபெருமானும் அம்பிகை உமையவள் பார்வதா தேவியும் கொலுவிருக்கிறார்கள்.
சரி ஆ இருவர்களும் கொலுவிருக்கிறார்கள் அல்லவா கைலாச பர்வதத்தில்.
உலகத்திலே சக்தி இல்லை என்றால் சிவன் இல்லை, சிவன் இல்லை என்றால்
சரி. ஆ சக்தி கிடையாது அல்லவா?
அம்மை அப்பன் என்றால் உலகம், உலகம் என்றால்
சரி. ஆ அம்மையப்பன் தானே சொல்வார்கள்.
அவங்க ரெண்டு பேரையும் வச்சுதான் இந்த ஊரு, இந்த ஊரை வச்சு நம்ம வந்திருக்கோம்.
சரி. இன்னைக்கு நம்ம சரி.
அதனால ஏன் ஆண்டவன் படைத்த மனுக்களை என்ன முடியுமா?
என்ன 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 ஆ என்ன என்னம்மா?
எத்தனை உலகங்களை படைத்தார்?
ஆமா, மூன்று உலகை படைத்தார் அல்லவா பகவான்.
என்ன உலகமெல்லாம்?
ஆ என்ன என்ன உலகங்கள் எல்லாம்?
அதளம், சுதளம்,
சரி. ஆ பாதாளம் என்று சொல்லக்கூடிய மூன்று உலகை படைக்கிறார் அம்மா.
அவனைக்கிட ஐம்பத்தி ஆறு தேசங்களையும் படைத்து, அதாவது எறும்புல இருந்து யானை வரை
சரி. என்ன சரி. ஆமா, ஓர் அறிவு ஜீவன் முதல் ஆறு அறிவு ஜீவனை படைத்தது பகவான் தானே.
எல்லா ஜீவனையும் படைத்தது ஆண்டவன் தான்.
ஆமா ஆமா ஆமா.
ஆண்டவன் படைத்திருக்கும் போது அவன்தான் பார்த்தார்கள், தேவலோகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய தேவர்களும் புவன பாதாள லோகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய அசுரர்களும் என்னைக்கு இப்படி இருக்கணும்னு ஆசை.
சரி. என்ன என்ன என்ன? சரி. ஆ அசுரர்களும் ஓ, என்னைக்கு இப்படி இருக்கணும்னு ஆசைனா எப்படி அம்மா?
பதினாறு வயசு மார்க்கண்ட மாதிரி
ஓ, பதினாறு வயது மார்க்கண்டனை போல இருக்கணும்னு ஆசை.
எல்லாருக்கும் அந்த ஆசை வரக்கூடாது.
இளமை இளமையானது விட்டு போகக்கூடாதுன்னு ஆசைப்படுவாங்க.
எனக்கே அந்த ஆசை வருது.
அதோட
இந்த வயசுலயும்.
ஆமா,
சரி
நீங்க யாரு? நாராயணம் இல்ல,
சரி.
வரத்தான் செய்யும்.
ஆ ஆசை யாரமா விட்டுச்சு.
உங்களுக்கு வரத்தான் செய்யும். அதானே
இருபதுக்கு ஆசை வரதான் செய்யுது, எண்பதுக்கு ஆசை வரதான் செய்யுது.
சரி,
சரி.
எவ்வளவு கஷ்டப்பட்டாலும்
வரத்தான் செய்யும்.
ஆமா,
அதான்
போனுங்க எண்ணம் வராதுல்ல.
வராது வராது.
கஷ்டத்தை கூட அனுபவிச்சிடலாம்.
சரி.
காசா பணமா உயிர்லா?
அப்படி.
விட முடியுமா?
ஆஹா, விட்டுறாதிய, இன்னும் இருக்கு நிறைய.
சரி. ஆ என்ன என்னய்யா?
அதனால ஆண்டவனை பார்த்து பகவான் பரமசிவன் கிட்ட போய் கேட்டாங்களா?
சரி. ஆ என்ன என்னம்மா கேட்கிறார்கள்?
யாரெல்லாம் கேட்டா?
யார் யாரெல்லாம்?
தேவர்களும் அசுரர்களும்.
சரி.
நாங்க சாகாமல் இருக்கணுமே.
ஆ பகவான் என்ன என்ன செய்யணும்?
அப்பத்தான் சிவபெருமான் சொன்னாராம், திருப்பார் கடல்ல போய் மச்சா இருக்காரு, அங்க போய் அமிர்தம் கிடைங்க.
என்ன என்னம்மா சொல்லுகின்றார்? சரி. ஆமா, தேவாமிர்தம் கனவு சாப்பிட்டு கேட்டு சொன்னா உங்களுக்கு சாக்காடும் கிடையாது நோக்காடும் கிடையாது, எப்போதுமே இப்படியே இருக்கலாம்.
அதான் அந்த ரெண்டும் தான் வரக்கூடாது. அதோட அப்ப தேவர்களும் அசுரர்களும் மகேந்திரகிரி மலையை மத்தாக்கினார், திருப்பார் கடலை தாலியாக்கினார்.
சரி. ஆ அசுரர்களும் சரி. ஆமா. ஆ தாலியாக்கினார்.
வாசுகி என்ற பாம்பை கயிறாகவே திரித்து
ஆ இப்படி கயிறாகவே திரித்து.
தேவர்கள் ஒரு புறம், அசுரர்கள் இன்னொரு புறம் இழுத்து இழுத்து கிடந்தாங்களாம்.
சரி. ஆ மற்றொரு புறம் நின்று. ஆமா, வேற சொந்த வேலை பார்க்கணுமா, அப்பதான் அதுக்கேற்ற கூலி கிடைக்கும்.
ஆமா, கொடுத்தா சரிதான், யாரும் உடனே வந்துரும்.
ஆமா ஆமா. சரி.
முதலாவது கிடைந்த அமிர்தத்திலே யாரையா வந்து பிறந்தாள்?
ஆ யாரு யாரம்மா வந்து பிறக்கிறாள்?
எல்லாத்துக்கும் மூத்தவா, நம்ம அண்ணாச்சியோட அக்கா மூத்தவா.
யாரு யாரு வந்து பிறக்கிறாள்? சரி.
அவ யாரு?
யாரு யாரு?
அவதான் நித்ராதேவி.
ஆ தாய் நித்ரா தேவியானவள் வந்து பிறக்கிறாள் அல்லவா?
பசி ருசி அறியாது, நித்திரை சுகமறியாது.
சரி. ஆ சுகமரியாதைன்னு சொல்வார்களே.
அன்னதானம் சாப்பிட்டவங்களுக்கும் தூக்கம், சாப்பிடாம இருக்கும்ல.
சரி. ஆமா, நித்ரா தேவியானவள் எங்கும் நிறைந்தவள் அம்மா.
அவதான் அந்த அம்மா புண்ணியவதி.
ஆமா, ஏழைன்னு பார்க்க மாட்டா, பணக்காரங்கன்னு பார்க்க மாட்டா, இருக்கவனு பார்க்க மாட்டா, இல்லாதவனு பார்க்க மாட்டா, இந்த வயசுன்னு பார்க்க மாட்டா, அந்த வயசுன்னு பார்க்க மாட்டா, எங்கும் நிறைந்தவள் நித்ரா தேவியானவள் வந்து பிறக்கிறாள்.
இல்ல, ஆஹா சரி. அப்படியே உறக்க இல்லாத மனுஷனுக்கு சீக்கு பிடிச்சிரும்.
ஆமா, எதுவுமே கிடையாது நம்மளுக்கு. சரி.
அதுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் தூங்கமா இருக்கக்கூடாது.
கூடாது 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 அல்லவா?
வாயை விட்டு எந்திக்கிறேன்னா மாமியா திட்டி தீச்சிருவாங்க.
சரி.
அதனால கண்டு கண்டு நாலு மணி நேரம் படிக்கணும், அடுத்து ரெண்டு மணி நேரம் தூங்கி விடுங்க, காலையில வர சரியா இருக்கும்.
என்ன என்ன? சரி. ஆமா. சரி. ஆமா ஆமா.
அதனால அவன் பார்த்திருக்கும் போது பரமசிவன் பார்த்தார், இந்த அம்மாள உலக.
என்ன என்ன என்ன? ஆமையோ. சரி.